வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri service centre. Already ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு Preethi trendy+ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணால் உடனே ஆஃப் ஆகிடும். அதாவது நம்ம நண்பர்கள் வந்து இந்த இண்டக்ஷன் வந்து ரெடி பண்ணி ட்ரை பண்ணியிருக்காரு. நம்மக்கிட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக ஒரு ஆலோசனை கேட்டு தான் இந்த இண்டக்ஷன் வந்து அவர் ஓப்பன் பண்ணி தரவாக எல்லாமே செக் பண்ணாப்புல. ஐஜிபிடி டெட் ஷார்ட்டில் இருந்தது. அப்போ ஐஜிபிடி ஷார்ட் இருந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற என்னென்ன காம்பனெண்ட்லாம் சேஞ்ச் பண்ணணும், அதை மாற்றாதுக்கு முன்னாடி இதெல்லாம் மாற்றணும், மாற்றினதுக்கப்புறம் என்ன செக் பண்ணணுங்கிற சொல்லியிருந்தேன். இப்போ நான் இதை வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். இது எந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம்ங்கிறது உங்களுக்கு தெரியும், நிறையா வீடியோஸ் பார்த்துருக்கலாம். பட் இருந்தாலும் அவங்க சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சொல்கிறத விட நான் சொல்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதுங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து இதை ஆன் பண்ணிக்கலாம், உடனே ஆஃப் ஆகிடும். பட் நிறைய பேர் என்ன சொல்லுவோம், சார் இது வந்து 0.33 கெப்பாசிட்டர் வீக்காக இருக்கும், அப்போ நீங்கள் அதை மாற்றினீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் ரெடி ஆயிரும். நானே கூட சொல்லியிருப்பேன் சில வீடியோவில். பட் அது ஒன்று தான் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து பார்க்குறோம் அப்படின்னா நாளைக்கு இதே இடத்துல இதுதான் மாற்றினா ரெடி ஆகும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே ஆணித்தரமான ஒரு பதிவை தயவுசெய்து அழிச்சிருங்க. இன்றைக்கி E0 பிரச்சனைக்கு ப்ரீசெட் மாற்றினா சரியாயிரும்னு நாளைக்கு இதே கம்ப்ளைண்ட் இன்னொரு இண்டக்ஷனில் போய் நீங்கள் ப்ரீசெட் மாற்றினீங்கன்னா சரியாயிடுமா அப்படின்னு கேட்டால் நான் சொல்லுவேன் சரியாகாது. ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டு பலவிதமாக பிரச்சனைகள் வரும். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, ஒரு கோவிட் பாசிட்டிவ் வந்து எப்படின்னா இன்றைக்கி வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு வைரஸ் வந்து இந்த ஒரு தோரணையில் இருக்குது, நாளைக்கு இன்னொரு விதமாக உருமாற்றம் அடையுது அப்படிங்க அந்த மாதிரி தாங்க இது. ஒரு விஷக்கிருமின்னு ஒரு மிகப்பெரிய கிருமிங்கிறது இண்டக்ஷன் ஸ்டவ்வில் சொல்லலாம். இன்றைக்கி நம்ம கண்டுபிடிச்ச மருந்து நாளைக்கு இதே இதுக்கு நம்ம மருந்து கொடுத்தோன்னா வேலை செய்யாது, கண்டிப்பாக வேலை செய்யாது. ஏன்னா அன்னைக்கு வந்த வியாதி வேறு, இப்போ இதில் இருக்கிற வந்த வியாதி வேறு. இப்போ அன்னைக்கு கொடுத்த மருந்தே இதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டு விட்டீங்கன்னா சுத்தமாக உசுர விட்டுரும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வேறு மருந்து தான் நம்ம கொடுத்தாகணும், ஏன்னா அந்த மருந்து ஒர்க் ஆகாது. அந்த மாதிரி தான் இண்டக்ஷனில் ஒரு E0 problem வருதுன்னா அந்த E0க்கு ப்ரீசெட் மட்டும்தான் கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு நம்ம மைண்ட் செட் கொண்டு வந்துட வேண்டாம். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. மேக்ஸிமம் நீங்கள் அடியில் இருக்க எல்லா ஸ்க்ரூவும் கழட்டிட்டீங்க அப்படின்னா இது வந்து அடியில் ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. லைட்டாக ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நீங்கள் நெம்பினீங்கன்னா தான் வரும். ஏன்னா நாலு பக்கம் நாலு காடி மாதிரி ஒரு சின்ன லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஸ்க்ரூவை நீங்கள் கழட்டினாலும் வராது. இப்போ நம்ம இதை கழட்டிட்டோம். இதோட டிஸ்பிளேயோட பேனல் வேறு நம்ம கழட்டிக்கலாம். கழட்டிட்டு இது ஒரு ஓரமாக பத்திரமா வைங்க, கண்ணாடி உடஞ்சிட வேண்டாம். ஆல்ரெடி இதில் நான் ஸ்க்ரூஸ் கழட்டி தான் வச்சுருக்கிறேன். காயிலுக்கு கீழே இருக்கக்கூடிய சென்சார் வயரை கழட்டிடலாம். Preethi trendy plus மட்டும் இல்லைங்க, சில மாடல்களில் ப்ரெஸ்டீஜில் எல்லா மாடல்லையும் பார்த்தீங்கன்னா காயில் டைரெக்டாக சால்ட்ரிங் பண்ணியிருப்பாங்க. ஃபேன் வயரை ரிமூவ் பண்ணிக்கலாம். நமக்கு இப்போ இந்த ஏசி வயரு தேவையில்லை, அதையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். பட் அந்த ஒயரில் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த லாக்கை நீங்கள் உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இழுத்தீங்கன்னா தான் மேலே வரும், இல்லைன்னா வராது. இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ப்ரெஸ்ஸிங் லாக் மாதிரி இருக்கும். இந்த ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் இழுத்தீங்கன்னா தான் வரும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு டாட் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து பின்னில் போய் கடித்து நின்றுக்கும். இப்போ நம்ம இந்த போர்டை மட்டும் தனியாக கழட்டிட்டோம். பேனல் போர்டை நம்ம எடுத்து வச்சிடலாம். பேனல் போர்டு இப்போ நமக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம போர்டை தனியாக கழட்டிட்டோம். இப்போ நம்ம நண்பர் வந்து IGBT மாற்றிருக்காரு. இது மட்டும்தான் மாற்றிருக்காரு, வேறு எதுவும் பண்ணலை. ஏன்னா இது கழட்டி விட்டோன்னே செட்டு ஆன் ஆயிடுச்சு. அவர் கேட்டிருந்தார், சார் IGBT மட்டும் போட்டால் போதுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். 5 MFD capacitor கழட்டி செக் பண்ணுங்கள், உள்ளே வெடிச்சிருக்கான்னு பார்க்க சொல்லியிருந்தேன். பட் அவர் கழட்டி பார்த்துருக்காரு, கெப்பாசிட்டர் நல்லா தான் சார் இருக்குன்னு. பட் இருந்தாலும் வேறு மாற்றி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். வேறு மாற்றி விட்டு நீங்கள் போட்டுருங்கன்னு வேறு 5 MFD வேறு மாற்றிருக்காப்புல. 0.33 வந்து கெப்பாசிட்டர் வீக்காக இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரி ஆன் ஆஃப் பிரச்சனை வரும்னு சொல்லியிருந்தேன். பட் அவர் இருந்துட்டு, சார் நான் மீட்டரில் செக் பண்ணிட்டேன் சார், நல்லா தான் இருக்குது அப்படின்னாரு. சரி ஓகே நான் விட்டுருங்க அப்படின்ட்டேன். சார் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு என்ன பண்ணலான்னு என்கிட்ட கேட்டிருந்தார். அதுக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அவர்கிட்ட உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நமக்கு இந்த SMD transistor, சரிங்களா? இப்போ இந்த SMD டிரான்சிஸ்டரில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் குறிப்பாக ஒன்று சொல்லிக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய டிரான்சிஸ்டர் பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 டிரான்சிஸ்டர் இருக்குது. சார் இதில் எது சார் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு பல பேர் எங்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், ஒன்றே ஒன்று மட்டும் புரிச்சுக்கோங்க. இப்போ IGBT நமக்கு எப்போ ஷார்ட் ஆனாலும், சரிங்களா, IGBT எப்போ ஷார்ட் ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய இது வந்து 18 வோல்ட், சரிங்களா, அதாவது 18 வோல்ட்டு ஜீனர் டயோடு. இது ஷார்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட் வோல்ட்டு நமக்கு போகாது. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஆன் ஆகிட்டு ஆஃப் ஆகும். அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு இந்த ஜீனர் டயோடும் ஒரு problem இருக்குது. ரெண்டாவது இங்கே கொடுத்துருக்கான் பாருங்கள், D9 அப்படிங்கிறது இது டிரான்சிஸ்டர் கிடையாது, இது ஒரு SMD 4148 Zener diode. சரிங்களா? D9 அப்படின்னு போட்டிருக்கிறது வந்து நல்லா கவனிக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4. அப்போ 80 50ல் 1, சாரி 80 50ல் மொத்தம் 3 டிரான்சிஸ்டர், 85 50ல் 1. அதாவது NPN டிரான்சிஸ்டரில் 3 கொடுத்துருப்பாங்க, PNPயில் 1. நார்மலாக இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நீங்கள் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. நம்ம நார்மல் டிரான்சிஸ்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருப்பீங்கன்னு சொல்கிறத நான் காமிச்சிடறேன் பாருங்களேன். இது வந்து நார்மல் டிரான்சிஸ்டர். சரிங்களா? இது வந்து நார்மலாக 80 50ங்கிறது 8050 அப்படிங்கிறது NPN transistor, 8550 அப்படிங்கிறது PNPN transistor. இந்த PNPN அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 1 தான் வரும். NPN வந்து மொத்தம் 3 வரும். சில இதில் வந்து 2 தான் இருக்கும். 2 வந்து பார்த்திங்கன்னா NPN, PNPNல 1 இருக்கும். சில இண்டக்ஷனில் மட்டும்தான் NPNலேயே 3 கொடுத்துருப்பாங்க, PNPயில் 1, மொத்தம் 4 டிரான்சிஸ்டர் வரும். இப்போ அதே மாதிரி தான் இந்த பிரீத்தி ட்ரெண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் 3 NPN 1 PNPN கொடுத்துருக்காங்க. இது வந்து டிரான்சிஸ்டர் கிடையாது, நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க நண்பர்களே. இது வந்து ஒரு 4148 ஜீனர் டயோடு. சரிங்களா? இந்த சர்க்கிளில் வந்து ஜீனர் டயோடு எதுவுமே இருக்காது, எல்லாமே SMD resistor தான். நமக்கு வந்து இங்கே 1 Q1. சரிங்களா? Q1, Q2, Q3, Q4 இதுதான் நமக்கு நாலுமே பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரான்சிஸ்டரை ஃபஸ்ட்டு ஒன்று நீங்கள் கலட்டணும். கலட்டிட்டு அடுத்தடுத்து தான் நீங்கள் இது செக் பண்ணி பார்த்துட்டு இது என்ன NPNா PNPனா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுருக்கிறீங்க, சார் இது மூணுமே ஷார்ட்டு சார், மூணுமே வெடிச்சிருச்சு சார், இது எங்கே சார் நான் NPN PNPன்னு கண்டுபிடிக்கிறது, பைத்தியமே பிடிக்குது சார் அப்படிங்கிறீங்க. சரி, நீங்கள் கேட்டதும் கரெக்டு தான். இப்போ அதுக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்லணும், இது மூணுமே NPN, இது PNPN அப்படின்னு உங்களுக்கு சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும். சார் சொல்லிட்டாரு இது மூணுமே NPN, இது PNPN. Wait பண்ணுங்கள், அவசரப்பட்டு நோட்டும் பேனாவும் எடுத்து நோட் பண்ண போகாதீங்க. நான் ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன். நான் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக நான் சொல்கிறேன். இதில் எது NPN, இது எது PNPன்ங்கிற சொல்கிறேன். அதாவது இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் மறக்காமல் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸில் இந்த டிரான்சிஸ்டர் முழுவதுமே ஷார்ட் ஆகி வந்திருந்துன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் இதுதான் NPN 3, இது PNPN அப்படிங்கிறது நீங்கள் மாற்றக்கூடிய ஒரு பயிற்சி நான் உங்களுக்கு தரேன். சரிங்களா? நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஏன் இங்கே பார், இது மூணுமே NPN, இது PNPN, கல்றா எல்லாத்தையும் கல்றா, வேறு மாட்றா, இது 4148 ஜீனர் டயோடு, இதுக்கு பதிலாக நார்மல் ஜெனரேட்டர் நீங்கள் போடலாம். SMD இல்லை, நார்மல் போடு. இது ஒரு 18 வோல்ட் ஜெனரேட்டர், இது சால்டர் பண்ணு, போடு, இப்போ ஆன் பண்ணு, ரெடி ஆயிடுச்சா, ஹீட் ஆகுதா, ஓகே பேக் பண்ணு, அவ்வளோதான். அப்படிங்கிற ஸ்பீடுக்கு நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வரணும்னு சொல்கிறத விட கொண்டு வரேன், சரிங்களா? நம்பிக்கையாக இருக்கலாம். நம்ம வீடியோ பொறுமையாக பாருங்கள். பொறுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு நான் ஒன் பை ஒன்னாக என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெரியும். இப்போ இதில் வந்து நான் வந்து இதில் வந்து ஒரு எனாம்பிள் மாதிரி இருக்கும், ஒரு வார்னிஷ் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதனால் உங்களுக்கு இதில் என்னென்ன நம்பருங்கிறது தெரியாது. இதை நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இப்போ எது எது என்னென்ன நம்பர், இதில் எது NPN எது பிஎன்பிங்கிறது தெளிவாக சொல்கிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே உங்கள் டைரி எடுக்கிறீங்க, ஒரு பேனா எடுக்கிறீங்க, நோட் பண்ணுறீங்க. Q1 எது, Q2 எது, Q3 எது, Q4, இதில் எது NPN எது PNPN, எது 8050 எது 8550 நோட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. பேனா ரெடி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வரிசையாக சொல்ல ஆரம்பிக்கிறேன், சரிங்களா? இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆரம்பிக்கலாமா நண்பர்களே? இப்போ நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு நோட்டும் பேனாவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே. இல்லை நம்ம வீடியோ ரிப்பீட்டடாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய மொத்தம் 4 SMD transistor, சரிங்களா? SMD transistor, இது SMD Zener diode, சரிங்களா? இது வந்து SMD 18 volt Zener. Sir மேட்ருக்கு வாங்க சார். எது 80 50 85 50 அதை சொல்கிறது விட்டு என்னென்னமோ சொல்கிறீங்க. அதாவது இதுதான் மூக்கு அப்படின்னு சொன்னால் இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதாவது நம்ம சுவாசிக்கிற காற்று நம்ம இமைகளுக்கு கீழே மூக்குக்கு உள்ள, இதுதான் மூக்கு, இதில் தான் சுவாசிப்போம் அப்படின்னா தெளிவாக புரியும். அந்த மாதிரி தான் ரொம்ப மொக்க போகிறோம்னு நினைக்கிறேன். சரி ஓகே, வேண்டாம், கமாண்டில் நீங்கள் திட்டுறதுக்குள்ள நானே வந்துடுறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த Q1, சரிங்களா? இங்கே என்ன போட்டிருக்கான், Q1. இந்த Q1 அப்படிங்கிற SMD transistor இதில் வந்து பார்த்திங்கன்னா HY3Dன்னு போட்டிருப்பான். இதில் HY3Dன்னு போட்டிருந்தான் அப்படின்னா இது 8050 NPN transistor, சரிங்களா? அப்போ Q2, இந்த Q2 அப்படிங்கிற டிரான்சிஸ்டர் SMD transistor இதுவும் பார்த்தீங்கன்னா HY3D அப்படின்னு தான் போட்டிருக்கோம். அதாவது மூணாவது Q3, இந்த Q3 பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா HY4Dன்னு போட்டிருப்பான். என்ன சார் 1 2 3, மூணாவதுல வந்து 4D அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு PNPN transistor, சரிங்களா? அப்போ Q1 Q2 Q4, அதாவது இந்த Q1லேருந்து 1 2 4 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு NPN, இந்த மேலே Q3 அப்படிங்கிறது PNPN. In case IGBT short, IGBT short, உங்களுக்கு இந்த டிரான்சிஸ்டர் எல்லாமே வெடிச்சிருச்சு, ஒன்றுமே தெரியல, ஒரு பிளைண்டாக உக்காந்துருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம Sri Gayathri service centre video உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கவனமாக கவனிங்க. Q1, Q2, Q4 இது மூணுமே NPN transistor. தெரியலன்னா வீடியோ ரிப்பீட்டடாக இன்னொருக்கா பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனுக்கு மேலே ரைட் சைடில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். இதனுடைய மெயின் டீட்டெயில்ஸு நான் நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கறதுக்கு இல்லாமல் கீழே நான் என்னுடைய வீடியோட டிஸ்கிரிப்ஷன் அந்த இதோட என்ன சொல்கிறதுங்க, ஐயோ ரொம்ப சிக்குதே, சரி விடுங்க. இந்த டீட்டெயிலுக்கு கீழே நம்மளுடைய வீடியோ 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 வீடியோனே வருதுங்க. சரி விடுங்க. நம்மளுடைய கடையோட ரிவ்யூவோடைய லிங்க் நான் வந்து கொடுக்குறேங்க டிஸ்கிரிப்ஷனில். அந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ளே போனீங்கன்னா நம்மளுடைய கூகுள் ரிவ்யூ ஒன்று இருக்கும், ஜஸ்டைலோட ரிவ்யூ நான் லிங்க் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நம்ம வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சதா இருக்கும், இல்லை பிடிக்காமலா இருக்கலாம். பிடிக்கலன்னா கொஞ்சம் கழுவி கழுவி ஊற்றிட வேண்டாம். தயவுசெய்து நமக்கு உங்களுக்கு நான் எப்படி உதவிகரமாக இருக்கிறேனோ எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் நண்பர்கள்ட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஒரு 5 ஸ்டார் கொடுத்து அதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு மானே பொன்மானேன்னு போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா எனக்கு வந்துடும். ஏன்னா நான் வீடு கடை எல்லாம் ஒன்று அப்படிங்கிறதுனால நம்ம கடையோட ரிவ்யூ பார்த்து நிறைய கஸ்டமர் எனக்கு வராங்க. இப்போ வரைக்கும் நிறைய பேர் வராங்க. இப்போ வரைக்கும் நிறைய பேர் எனக்கு ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. அவங்களுக்குலாம் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் நண்பர்களே நீங்கள் எனக்கு ரிவ்யூ கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். அந்த லிங்க் மூலியம் போய் ரிவ்யூ கொடுங்க. ஓகே, இதனுடைய டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். மறுபடியும் கூட ஒரு தடவை சொல்கிறேன். Q1 அப்படிங்கிறது NPN, Q2ங்கிறதும் NPN, Q4 அப்படிங்கிறது PNPN, sorry NPN. சரிங்களா? இந்த Q3ன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த Q3 அப்படிங்கிறது தான் PNPN. அப்போ Q4, Q2, Q1 இது எல்லாமே NPN. இது Q3ங்கிறது மட்டும்தான் PNPN. உங்களுக்கு கவனமாக புரிஞ்சிருக்கும். சரிங்களா? இனி எந்த தயக்கம் வேணாம், நம்ம வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும் நண்பர்களே. சரிங்களா? இப்போ வந்து இந்த Q4 அப்படிங்கிற டிரான்சிஸ்டர் ஷார்ட் இருந்துச்சு அப்படின்னா, இந்த டிரான்சிஸ்டர் ஷார்ட்னா அகெயின் ஸ்பாட்டில் சீரியலில் போட்டாலே உங்களுக்கு இந்த IGBT தொங்கிரும். அப்படியே 110 ரூபா ஸ்வாஹா. சரிங்களா? அப்போ இந்த 8050 டிரான்சிஸ்டர் ஏதோ லீக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃப் ஆகிட்டு ஆன் ஆகும். இப்போ இதில் மெயின் கம்ப்ளைண்ட் எங்கே இருக்குன்னா இந்த டிரான்சிஸ்டர் தான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ இந்த டிரான்சிஸ்டர் நான் வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணி செக் பண்ணி காமிச்சிடறேன். நண்பர்களே, நிறைய பேர் சார் நீங்கள் அதை கழட்டினீங்க ஆனால் செக் பண்ணியே காமிக்கலையே, மாற்றுறது மட்டும்தானே காமிச்சிங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி SMD காம்பனண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலட்டுறது வந்து எப்படி சார் அப்படின்னு கேட்குறீங்க. ப்ளோயர் வச்சு கழட்டுறீங்களான்னு கேட்டீங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை நண்பர்களே. சரிங்களா? ஜஸ்ட்டு நான் சால்டிங்கன் வச்சு தான் நான் கலட்டுறேன்.
அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம கழட்டிட்டோம். ட்ராக்கை வந்து தயவுசெய்து பிக்சரை வேண்டாம், ஓவர் ஹீட் பண்ணி இப்போ நம்ம வந்து இந்த டிரான்சிஸ்டர் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். NPN transistor கலட்டியிருக்கேன். இப்போ நான் அந்த கலட்டின டிரான்சிஸ்டர் உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நம்ம கலட்டின டிரான்சிஸ்டர். இப்போ இதை நான் செக் பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக இது ஷார்ட் இருக்கணும், இல்லைன்னா லீக் இருக்கும். நண்பர்களே, இப்போ இந்த டிரான்சிஸ்டர் நான் அந்த ஒயிட் பேப்பருக்கு மேலே வச்சுருக்கேன். அதாவது கலெக்டருக்கும் பேஸுக்கும் நான் செக் பண்ணுறேன். வேல்யூ பார்த்தீங்கன்னா காமிக்குது. அதே ஃப்ராப் அந்த பக்கம் வைக்கிறேன். அப்படி இருந்து நமக்கு இங்கே வேல்யூ காமிச்சிட்ருக்கு. இப்போ மீட்ரு ஃப்ராப்பை நான் வந்து மாற்றி வச்சுக்கிறேன். இப்படி மாற்றி வைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா நமக்கு வேல்யூ காமிக்குது பார்த்தீங்களா? அப்போ 100% நமக்கு இந்த டிரான்சிஸ்டர் லீக் ஆகிடுச்சு. அதாவது ஷார்ட்டும் இல்லை, அதாவது போச்சுன்னு சொல்ல முடியாது, போகலின்னு சொல்ல முடியாது, ஆனால் போச்சு. அப்போ டோட்டலாக இது ஷார்ட் ரிலீஸ். அதாவது இப்போ இது என்ன பண்ணுறோம், டோட்டலாக ஷார்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம வேறு டிரான்சிஸ்டர் உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி SMD component box தனியாக கிடைக்கிது. இது வந்து ஃபுல்லாகவே ரெசிஸ்டர் தான். நான் வந்து SMD transistor நான் வாங்கி வச்சுருக்கேன். 80 50 80 85 50. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 1Fன்னு போட்டிருக்கோம், சரிங்களா? 1Fன்னு போட்டிருக்கிறது இது வந்து NPN, சரிங்களா? 1Fங்கிறது NPN. இதிலே வந்து 3Fன்னு போட்டிருக்கோம், சரிங்களா? இது 3Fன்னு போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு PNPN. உங்களுக்கு வந்து டவுட் அப்படின்னா இந்த இப்போ 1F SMD transistor அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா இது NPNா PNPனா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சந்தேகமே வேண்டாம், நீங்கள் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த NPN transistor ஒன்று நான் எடுத்துக்கிறேன், சரிங்களா? இப்போ இதை எடுத்து இப்போ நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நமக்கு அது வந்து எந்த டைரக்ஷனில் நம்ம ப்ராப் வச்சு செக் பண்ணாலும் நமக்கு வேல்யூ காமிச்சிட்டு இருந்தது. இப்போ நான் இதை செக் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா போன வீடியோவில் வந்து நிறைய நண்பர்கள் கேட்டிங்க எனக்கு செக் பண்ணி காமிக்கலிங்க அப்படின்னு. இப்போ நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ ப்ராப்ளம் நான் திருப்பி வச்சு செக் பண்ணி காமிச்சிடுறேன். சரிங்களா? இப்போ நமக்கு இது வந்து NPN. இப்போ இதுலேருந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இது வேல்யூ பார்த்தீங்கன்னா எப்படி வருது, அதோட வேல்யூ நமக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு. ஓகே, இப்போ இந்த டிரான்சிஸ்டர் பக்காவாக இருக்குது. இப்போ இந்த டிரான்சிஸ்டர் நான் வச்சு நான் சால்ட்ரிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த டிரான்சிஸ்டர் எந்த டைரெக்ஷன்லேருந்து கழட்டினீங்களோ அந்த டைரெக்ஷன்லேருந்தே நம்ம சால்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சம் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு கரெக்டாக நான் அந்த இடத்துல செட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அந்த இடத்துல ரொம்ப சுலபமாக சால்ட்ரிங் பண்ணிட்டோம். சரிங்களா? இவ்வளோ தான், ரொம்ப ரொம்ப ஈஸி. பட் இந்த வித்தையை பழகிட்டால் நமக்கு ஈஸி தான், பழகுற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். இப்போ நான் அந்த இடத்துல கழட்டின இடம் எப்படி இருந்துச்சு, இப்போ நான் சால்ட்ரிங் பண்ண இடம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ கிளியராக இருக்குன்ட்டு. சரியா நண்பர்களே, எந்த ஒரு ஷார்ட் இல்லாமல் தான் நீங்கள் அந்த காம்பனண்ட்டை சால்டிங் பண்ணணும். டவுட்டுனா ஒரு சின்ன ஒரு நைஃப் எடுத்து நீங்கள் இடையில கூட லைட்டாக ஸ்க்ராட்ச் பண்ணிக்கலாம். அப்போ அந்த இடத்துல லெட் இருந்தால் கூட விலகிடும். இப்போ நம்ம இதை வந்து பக்காவாக சால்டர் பண்ணிட்டோம். இப்போ அந்த கம்ப்ளைண்ட் நமக்கு ரெடி ஆயிடுச்சாங்க. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து பவர் கனெக்ஷன் கொடுத்துட்டு பேனல் போர்டு நம்ம செப்பரேட்டாக வேறு ஒன்று வச்சுருக்கோம் நம்ம டெஸ்டிங்க்குன்னு. இப்போ நம்ம அதை போட்டிருக்கோம். இப்போ நான் வந்து சீரியலில் தான் போட்டிருக்கேன். இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம் நண்பர்களே. இப்போ ஆன் பண்ணியாச்சு, பவர் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆன் பண்ண உடனே ஆஃப் ஆகும். அதாவது ஆன் பண்ண உடனே இந்த மாதிரி ஆஃப் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணோன்னே பக்காவாக நமக்கு கம்ப்ளைண்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தை மேலே வச்சுட்டு சென்சார் தான் பார்த்துடலாம்.
சூப்பராக சென்ஸ் ஆகுது நண்பர்களே. பக்காவாக ரெடி ஆயிடுச்சு நம்ம அந்த அடுப்பு. இப்போ எவ்வளோ ஹீட் ஆகுதுங்கிறது நான் உங்களுக்கு லைவாக காமிச்சிடுறேன். இப்போ எனக்கு அங்கே பல்பு க்ளோ ஆகுறது உங்களுக்கு இங்கே தெரியும் வீடியோவில் தெரியுதுங்களா? ஓகே, இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பேரல் பண்ணிக்கிறேன், டைரக்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அடுப்பு பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஹீட் ஆகிறது நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பேக் பண்ணிவிட்டு மேலே வச்சுருக்கோம். ஏன்னா ஃபேன் வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். ஐஜிபிடி ரொம்ப ஹீட் ஆச்சுனாலும் நமக்கு அந்த problem வந்துடும். அதனால் நான் ஃபேன் கனெக்ட் பண்ணி இப்போ நான் ஆன் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு ஹீட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஐஜிபிடியோட ஹீட் சிங்க் நான் தொட்டு பார்ப்பேன். ஏன்னா ஹீட் எந்த அளவுக்கு இருக்குது, ஹீட் அதிகமாகச்சுன்னா கம்பல்சரி ரிப்பீட்டட் ஃபால்ட் வரும். அதனால் நான் எப்போவுமே ஹீட் அதிகமாகச்சுன்னா டிரைவர் செக்ஷனில் problem இருக்கும். இப்போ நான் தொடுற மாதிரி நீங்கள் எந்த ஒரு சேஃப் இல்லாமல் கீழே காலை வச்சு நீங்கள் தொட வேணாம். ஏன்னா இண்டக்ஷன் பொறுத்த வரைக்கும் எங்கே நீங்கள் தொட்டிங்கனாலும் இறத்தடிக்கும், சரிங்களா? இப்போ இங்கே நமக்கு நல்லாவே ஹீட் ஆகிட்டு இருக்குது. பாத்திரம் வைப்ரேஷன் சவுண்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நமக்கு எந்த ஒரு ஆஃப் ஆகாமல் நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம கிளாஸ் போட்டு பக்காவாக பேக் பண்ணிவிட்டு ஒரு தடவை உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சேன் நண்பர்களே. இவ்வளோ தான். கண்டிப்பாக நான் வீடியோ பிடிச்சிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பேக் பண்ணிட்டு நான் ஒன்ஸ் உங்களை செக் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ நம்ம பக்காவாக பேக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். நம்ம அடுப்பு நம்ம பக்கா ஒர்க் ஆகிட்டுருக்குங்க, சூப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு. இவ்வளோதான் நண்பர்களே. நம்ம வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நான் சொன்ன மாதிரி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் வெற்றிகரமாக இந்த அடுப்பை நீங்கள் ரெடி பண்ணலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ், வணக்கம்.